New Filmalaya நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
தவெகவுடைய இரண்டாவது ஆண்டு விழா இன்னைக்கு நடந்திருக்கு. அதில் நம்ம தளபதி என்ன சொல்லியிருக்காரு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார், தவெக கட்சியோடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவுடைய ஃபங்க்ஷன் வந்து சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுக்கு உண்மையிலேயே வந்து அந்த கட்சிக்கும் அந்த கட்சி நிறுவன தலைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் பொதுவாக வந்து விஜய் அவர்களுடைய படங்களையும் விஜய் அவர்களுடைய விஷயங்களையும் நம்ம சினிமா ரீதியாக நம்ம விமர்சனம் பண்ணுவோம். ஆனால் அரசியல் ரீதியாக நம்ம விமர்சனம் பண்ண மாட்டோம். நான் உங்கள் சேனலில் நான் ஃபஸ்ட் டைம் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அரசியல் ரீதியாக நம்ம அவர் எந்த விதமான விமர்சனமும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான கேண்டிடேட். ஸோ வெளியில் 1008 விமர்சனங்கள் முன்வைப்பாங்க சார். அவர் என்ன இதை பண்ணிட்டாரா அதை பண்ணிட்டாரு. இங்கே எல்லாருமே சரி, ஒரே விஷயத்த நான் கூர்ந்து எல்லாரும் பேசுங்க, ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. இங்கே பல்வேறு நட்சத்திரங்கள் நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. யாரையுமே வந்து இவர் என்ன பண்ணிட்டாரு இவர் என்ன பண்ணிட்டாரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் சார். சரத்குமார் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க முடியும் என்ன சார் பண்ணாரு தமிழ்நாட்டு மக்களுக்கு? நான் கேட்கறேன் சார். திரு பாக்யராஜ் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சார்ல சார், பாக்யராஜ் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணிட்டாரு? மன்சூர் அலிகான் கட்சி ஆரம்பிச்சாரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு மன்சூர் கான் என்ன பண்ணிட்டாரு? அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு. திரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களே கட்சி ஆரம்பிச்சாரு. கட்சி ஆரம்பித்ததுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு? இதை மாதிரி யாராச்சும் ஒரு கேள்வி கேட்டாங்களா? இங்க யாரையாச்சும் எந்த நடிகரையாச்சும் கேள்வி கேட்டாங்களா? இல்லவே இல்லை. ஏன் இவங்கெல்லாம் முன்னணி நடிகர்களா தமிழ் சினிமாவில் வலம் வரலையா? சரத்குமார் அவர்கள் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரலையா? திரு பாக்யராஜ் ஐயா அவர்கள் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரலையா? ஏன் நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பண்ணாத சாதனைகளா மற்ற நடிகர்கள் பண்ணிட்டு போறாங்க, அந்த நடிகர் முன்னணி நடிகராக வரலையா? இவங்க எல்லாம் யாராச்சும் மக்களோ இல்லை பொதுவான ரசிகர்களோ கேள்வி கேட்டாங்களா? நீங்க அரசியல் வரது முன்னாடி இவர் என்ன பண்ணிட்டாரு, இவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்ட்டு? இல்ல இல்ல, விஜய் அவர்களை மட்டும் பார்த்து கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒரே ஒரு விஷயம்தான், இவர் வந்து ஒரு முன்னணி நடிகர், இவரை நம்ம விமர்சனம் பண்ணா நம்ம பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்ற ஒரு கணக்குல தான் இவங்க பண்றாங்க. நான் இப்பவும் சொல்றேன் சார், நான் சினிமா ரீதியாக வேணா அவர் விமர்சனம் பண்ணுவேன், ஆனா அரசியல் ரீதியா நான் அவர் விமர்சனம் பண்ணதே கிடையாது. ஏன்னா அவர் ஃப்ரெஷ்ஷு, அவர் வந்து ஆட்சி அமைக்கல, ஆட்சி இன்னும் பிடிக்கல. ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் விமர்சனம் கேளுங்க, நம்ம முன்வைக்கலாம், இந்த மாதிரி விமர்சனம் இப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரி. சார், அவர் இங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே சார், ஒரு புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க எதிர்க்க வேண்டிய முதல் ஆள் யாரு? ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவங்க இல்லை, இப்ப ஆட்சி நடத்திட்டு இருக்கவங்கள தான் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா கெட் அவுட் அப்படின்ற மாதிரி ஏதோ கையெழுப்பு திட்டம் கூட ஏதோ கொண்டு வந்திருக்காங்க. அதுல வந்து மாநில ஒன்றிய அரசுகளையும் அதாவது மத்திய ஒன்றிய அரசுகளையும் மாநில அரசுகளையும் எதிர்த்து தான் அவங்க வந்து விமர்சனம் பண்ண முடியும், நிறைய கோரிக்கைகளை முன்வைக்க முடியும். ஆளும் கட்சியை எதிர்த்து தான் விமர்சனமே பண்ண முடியும். 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்ட கட்சியை தூக்கிட்டு வந்து இன்னைக்கு விமர்சனம் பண்ண முடியாது. ஏன்னா கரண்ட்ல யார் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க, கரண்ட்ல யார் வந்து ஆட்சியில் இருக்காங்களோ அவங்கள விமர்சனம் பண்ணாதான் வந்து இப்போ கட்சி ஆரம்பிப்பு போன்ற கட்சிகள் வளரும். அந்த விஷயத்துல விஜய் அவர்களும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுல ஒரு மிஸ்டேக் இல்லை, ஒரு தப்பு இல்லை. அவர் வந்து தெளிவான பார்வையோட என்னதான் வந்து இவர் பிரஸ் மீட் கொடுக்கல, இவர் வந்து நம்ம மக்களை சந்திக்கல, என்ன பண்ணாலும் எந்த திட்டமும் இல்லாம அவர் வந்து சும்மா இறங்கிட மாட்டார். உண்மை சொல்ல போனா எந்த திட்டமும் இல்லாம ஏன் இன்னும் மக்களை சந்திக்காம இருக்காரு, ஏன் இன்னும் பிரஸ் மீட் கொடுக்காம இருக்காரு, இது எல்லா விஷயம் வந்து பின்னாடி எதனா இருக்கும். இல்லாம வந்து சும்மா வந்து சார் நேற்று கட்சி ஆரம்பிச்ச லெட்டர் பேட் கட்சி கூட வந்து இன்னைக்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க, விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க, நாங்க இந்த கட்சி ஆரம்பிச்சோம் அந்த கட்சி ஆரம்பிச்சோம், நாங்க இதான் எங்க கொள்கையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க போது ஒரு வலுவான ஒரு நடிகர், ஒரு முன்னணியில் இருக்க ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்தார்னா சும்மா வந்து டைம் பாஸ்க்கு ஆரம்பிச்ச முடியுமா அவரால்? நீங்க யோசிச்சு பாருங்க. மக்களை சந்திக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இப்போ எல்லாருமே வந்து முன்வைக்கிற கேள்வி என்னன்னா, இவர் வந்து ஒன்றும் பிரஸ் மீட் சந்திக்கவே பயப்படுறாரு அப்படின்ற மாதிரிலாம். பயப்படுற மாதிரிலாம் அவர் ஒன்றும் கிடையாது. ஏன்னா பயப்படுற மாதிரி தான் முதல்ல அவர் அரசியலுக்கே வந்திருக்க மாட்டார். ஒரு உண்மையே ஒரு பயப்படுற நபராக இருந்தா அவர் அரசியலுக்குள்ளேயே வந்திருக்க மாட்டார். ஸோ அரசியலுக்குள்ள நுழைந்ததுக்கு அப்புறமும், அதாவது நம்ம சொல்லுவாங்கல்ல, இந்த பயம், இந்த பரிதாபம், இந்த இன்பம் துன்பம், இதெல்லாம் திறந்துட்டு அரசியலுக்குள்ள மக்கள் நலனுக்காக வர ஒரு நபர் வந்து எப்படி பயப்படுவார்னு நீங்க நினைக்கிறீங்க? பிரஸ் மீட் சந்திக்கிறதுல அவருக்கு என்ன பயம்? நீங்க கடிச்சு கொதறிட்டு போறாங்களா பிரஸ் பீப்புள்ஸ் எல்லாம்? ஒன்றும் கிடையாது. கேட்கற கேள்வி பதில் சொல்ல போறாரு, தெரிஞ்சா சொல்ல போறாரு, தெரியலாம் இல்லைங்க நான் அப்புறமா பேசுறேன்னு சொல்லிட்டு போக போறாரு. இதுல என்ன பயப்பட போறாரு? இப்போ இங்க எல்லா கேள்வி கேட்கறவங்க எல்லாம் கரெக்டான நீதி நேர்மை நியாயமா தான் கேட்கறீங்களா? கேள்வி எல்லாருமே எல்லா இடத்துலையுமே எல்லா அரசியல்வாதிகிட்ட கரெக்டான கேள்வி தான் கேட்கறீங்களா? யார் யாருக்கு எந்தெந்த கட்சி சாதகமா இருக்கோ அந்தந்த கட்சி சாதகமா செயல்படுற மாதிரி கொஸ்டின் கேட்டு போயிடுறீங்க. இப்போ வெளி மாநிலத்தில் நடக்கிற பிரச்சனைக்கு பெருசா பூதாகரமா பேசுறாங்க, தமிழகத்தில் நடக்கிற பிரச்சனையை எங்க ஒரு மூலையில போடுறாங்க. இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு யார் வராங்க? இங்க இருக்கிற கட்சிகள் தான் பேசும். அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் கேள்வி கேட்கிறாரு, இதுல என்ன தப்பு இருக்கு? விஜய் அவர்கள் கேள்வி கேட்கறது என்ன தப்பு இருக்குன்ற இப்போ இதுக்கே வந்து கமெண்ட் பண்ணுவாங்கன்னா, சார் நீங்க விஜய் எதிர்த்து தான் சார் பேசுவீங்க, நீங்களே ஆதரவா பேசுறீங்க சார் எல்லாம் கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி ஜீவிகளுக்கு நான் சேர்த்து சொல்றேன். நான் அவரை வந்து சினிமா விமர்சனங்கள், சினிமா தாண்டி சினிமாவுடைய பாக்ஸ் ஆஃபீஸு, இதுல நடக்கிற சமூக வலைத்தளங்கள் இருக்கிற அந்த விஷயங்களை பத்தி நம்ம பேசுவோம், அதை பத்தி நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணுவோம், அதை பத்தி நம்ம விமர்சனம் பண்ணுவோம். பொதுவாக அவருடைய பர்சனல் வாழ்க்கையோ அவருடைய அரசியல் வாழ்க்கையோ நம்ம விமர்சனம் பண்ணது கிடையாது. ஒரு மனுஷன் வரான்னா அந்த மனுஷனோட கொள்கை என்ன, அந்த மனுஷன் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ண போறாரு, அதை பேஸ் பண்ணி கேள்வி கேளுங்க. யாரும் உங்களுக்கு குறை சொல்ல போறதில்ல. வர்றதுக்கு முன்னாடியே வந்து இவர் எப்படி அழிக்கணும்னு நினைக்கிற போது இருக்கும்போது எப்படி யோசிக்க தோணும்? நீங்க சொல்லுங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க. அவர் வரட்டும், வந்து மக்களோட கொள்கையை சொல்லட்டும், மக்களுக்கு என்ன பண்ண போறாரு, தமிழ்நாட்டுக்காக வளர்ச்சிக்காக என்ன பாடுபட போறாருன்ற விஷயங்கள் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க விமர்சனம் பண்ணுங்க. அவர் சொல்லிட்டாரு 2026 என்னுடைய இலக்குன்னு சொல்லிட்டாரு. 2026 இலக்குன்னு சொல்லும்போது 2020 தேர்தல் பிரச்சாரத்துல தேர்தல் வாக்குறுதிகளை எவ்வளவு விஷயங்கள் இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை நான் பண்றேன்னு சொல்லலாம், இது இந்த மாதிரி விஷயங்களை இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம அதுக்கு அப்புறம் வந்து வாக்களிக்கிறதோ வாக்களிக்காததோ அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். நம்ம வர்றதுக்கு முன்னாடியே வந்து இவர் கொள்கையும் சொல்ல மாட்டேன்றாரு, பேசுறவங்க பேச மாட்டாங்க. சார் எவனோ ஒருத்த ஒன்று ரெண்டு பேர் தப்பு பண்றதுக்கு ஒட்டு மொத்தமாக எப்படி சார் ஒரு கட்சியில எவனோ ஒருத்த ஒன்று ரெண்டு பேர் தப்பு பண்ணுவான், அதுக்காக மொத்த பழியும் கட்சி மேலேயே போட முடியுமா? எல்லாமே இந்த கட்சி தான் காரணம்னு சொல்ல முடியுமா? எல்லாத்துக்குமே அந்த தலைவர் சரின்னு சொல்லிட முடியுமா? எல்லா கட்சியிலும் தான் அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. எந்த கட்சியில் ஆட்கள் இல்லாமல் இருக்காங்க? எல்லா கட்சியிலுமே 100% நேர்மை, நாணயமும் நீதியும் கடைபிடித்து வாழ்றாங்களா? எல்லா கட்சியிலுமே கிடையாது இல்ல.
10ல 100ல 10 அப்படி தானே இருக்குதுங்க. அறவே கடை தான் இருக்குங்க. அது எல்லா கட்சியும் தான் இருக்கும். சினிமா ரசிகர்கள் இல்லையா? எல்லா நடிகர்களுக்குள்ள சினிமா ரசிகர்கள் தானே எல்லாருக்குமே இருக்காங்க. 10% அறவேக்காடு ரசிகர்கள் இல்லையா? அந்த மாதிரி தான் எவனோ ஒருத்தன் தப்பு பண்றதுக்காக ஒட்டு மொத்தமா நீங்க அவர் குற்றம் சாட்டுறது எந்த விதத்துல நியாயமாயிடும் நீங்க சொல்லுங்க. எவனோ ஒருத்தன் போயிட்டு அவர் வீட்டு வாசல் நின்று கத்திட்டு வரான்னா அதை உடனே நெகட்டிவா போடுறாங்க. அவர் நடிக்கின்ற பிம்பத்தை போய் பாக்குறாங்க. அவன் நடிக்கின்ற பிம்பத்துல அவர் தன்னுடைய தலைவர் அரசியலுக்கு வந்துட்டான்ற ஒரு விரக்தியில போயிட்டு அவர் அணுகுறன்னு போய் நினைக்கிறான். அதை வந்து நீங்க தப்பா போடுறீங்க. விஜய் வீடு முன்பு மனநோயாளி நின்று செருப்பை தூக்கி அடித்தார்னு போடுறீங்க. இதெல்லாம் ஒரு செய்தியா? இது நான் தெரியாம தான் கேட்கிறேன். இந்த மாதிரிலாம் போடும்போது என்ன ஆகணும்
சரி சார், சரி சார், இந்த இப்போ 26ல் கூட்டணியை எப்படி அமைச்சா மிகப்பெரிய வெற்றி பெறலாம்?
சார்? என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா விஜய் அவர்கள் தனித்து நின்றார்னா கூட்டணி, அதாவது தனித்து நின்றார்னா வெற்றி பெறல வாய்ப்பு இல்லை சார். கண்டிப்பா ஒரு பெரிய கட்சியோட, அதாவது குறிப்பா சொல்லணும்னா அதிமுகவோட ஒரு கூட்டணி வைப்பதாக ஒரு செய்தி நிலவுது. ஒரு 60 தொகுதிக்கு மேல சீட்டு கேட்டதாகவும் ஒரு செய்தி இருக்கு சார். அந்த மாதிரி நின்னார்னா கண்டிப்பா அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகம் சார். ஏன்னா வந்து இப்போ உங்களுக்கே தெரியும், 2011 அம்மையார் ஜெயலலிதாவோட விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி வைக்கும்போது எத்தனை தொகுதிகளை வெற்றி பெற்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 234 தொகுதியில கிட்டத்தட்ட 200 தொகுதிக்கு மேலே இந்த கூட்டணியை வெற்றி பெற்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு கூட நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விஜய் அவர்கள் இப்போ அதிமுக எடப்பாடி அவர்கள் தலைமையை ஏற்று ஓகேங்க நான் நீங்க சொல்றதுக்கு நான் கட்டுப்படுறேன்னு சொல்லும்போது அவர் அந்த தொகுதியோட கூட்டணி வைத்தாருன்னா கண்டிப்பா நிறைய தொகுதிகள் வெற்றி பெற்று நிற்கிறது
சரி, பாமகவுக்கு எவ்வளவு சீட்டு கொடுப்பாங்க அவங்களுக்கு
சார். அந்த தொகுதி பங்குகளை இப்போதைக்கு நமக்கு வராது சார்.
சொல்ல முடியாது.
அதெல்லாம் வந்து எந்தெந்த
இல்லை இல்லை, பாமக, விஜய் அண்டு ஏடிஎம்கே தலைமையை யார் ஏற்றுக்கணும்?
சார் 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 எடப்பாடி தலைமை தான் சார்.
விஜய்யா எடப்பாடியா?
அதிமுக அவ்வளோ பெரிய கட்சி சார், அதை எப்படி சார் விட்டு கொடுப்பாங்க?
ஆ, எஸ் எஸ்.
அதிமுகன்றது பழம்பெருமையான கட்சி.
ம்
தமிழகத்துல பல ஆண்டுகள் வந்து தமிழகத்தை ஆண்ட கட்சின்னு கூட சொல்லலாம் அந்த கட்சி.
ம் ம்
அந்த அளவுக்கு ஆண்டு இருக்கும்போது அந்த கட்சியை போயிட்டு இன்னொருத்தர் தலைமை ஏற்று போக முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது.
போக முடியாது.
ஸோ அதனால அதிமுக தலைமை ஏற்கிற கட்சிகளோட தான் கூட்டணி எல்லா கட்சியும் சொல்லுவாங்க.
ம்
இப்போ தவெக விஜய் அவர்களே என்ன சொன்னாரு, தவெக கட்சியை தலைமை ஏற்பவர்களுக்கு கூட்டணியில் பங்கு தரோம், ஆட்சியில் பங்கு தரோம்லாம் பேசியிருந்தாரு.
ம்
ஸோ மொத்தத்துல வந்து அவர் வந்து தன்னிச்சையா செயல்பட்டு தன்னிச்சையா இது பண்ண முடிவெடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான்.
10 நிமிஷம்.
இப்போ அதிமுகன்றது இங்க தமிழகத்துல பல ஆண்டுகளாக ஆட்சி செய்த ஒரு கட்சி. அந்த கட்சியை தலைமையை ஏற்று ஏன்னா சரி இப்போ ஒன்றும் வேணாம் சார். இப்போ ஆந்திராவில் நடக்கலையா, சந்திரபாபு நாயுடு அவரோட தலைமையை ஏற்று பவன் கல்யாண் அவர்கள் போலையா, இப்போ அவர் கேட்ட தொகுதியை கொடுக்கலையா, அது தெரிஞ்சு எதிர்கட்சி தலைவராக வந்து இன்னைக்கு அவர் கலக்கிட்டு இருக்காருல்ல. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ
இப்போ இங்கே எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. விஜயகாந்த் ஜெயலலிதா எப்படி விஜயகாந்த் வந்தாரோ அதேமாதிரி எதிர்கட்சியாக விஜய் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அதிமுக.
சார் கண்டிப்பா இப்போ ஒரு 60 தொகுதிக்கு மேல கேட்கிறாருன்னா குறைந்தபட்சம் ஒரு 40 தொகுதி மேல வென்றெடுக்கிறாங்க. அதிமுக கட்சி வந்து ஒரு 150 தொகுதியிலிருந்து 140 தொகுதி வென்றெடுக்கிறாங்கன்னா இப்போ அவர் தான் எதிர்கட்சியா இருப்பாரு. இப்போ 234 தொகுதியில் இப்போ 200 தொகுதி இவங்களே வெற்றி பெற்றாங்கன்னா, இவங்க கூட்டணியே வெற்றி பெற்றாங்கன்னா இப்போ எதிர்கட்சியா யார் இருப்பாங்க?
இவங்க தானே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2011 வந்து அதிமுக கேப்டன் விஜயகாந்த் கட்சியோட கூட்டணி வைக்கும்போது கிட்டத்தட்ட 212 13 தொகுதிகளோ கிட்டத்தட்ட வெற்றி பெற்றாங்க. அந்த கூட்டணியே வெற்றி பெற்றது மொத்தத்தில். நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த கூட்டணியே அவ்வளவு தொகுதி வெற்றி பெற்றது. விஜயகாந்த் அவர்கள் வந்து 29 தொகுதி வந்து வெற்றி பெற்றார். எதிர்கட்சி தலைவர் அவர் தானே இருந்தாரு. ரெண்டாவது அவர் தானே அதிக தொகுதிகள் வென்றெடுத்தாரு அதிமுக அடுத்தது. அதுபோல ஒரு போல வந்து இப்போ அதிமுக கூட்டணி வைத்து விஜய் அவர்கள் கட்சி ஒரு 70 தொகுதியில் நிற்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு 50 தொகுதி வந்து விஜய் அவர்களோட கட்சி வெற்றி பெற்றுச்சு அதிமுகவுடைய கூட்டணி தலைமையில். அதிமுக ஒரு 150 கட்சி 150 தொகுதி வெற்றி பெற்றுச்சு. கிட்டத்தட்ட பார்த்து 200 தொகுதி இதுவே ஆயிடுச்சு இல்ல. அப்ப ரெண்டாவது இடத்துல இவர் தானே வராரு, மீதி இருக்க 34 தொகுதி தான் அடுத்த கட்சிகள் வந்து பங்கு போட முடியும். அப்படி பார்க்கும்போது என்ன தோணும்? அப்ப விஜய் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு.
முதல்வர் எடப்பாடி, எதிர்க்கட்சி தலைவர் விஜய்.
அது அவங்க அவங்க என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அன்னைக்கு போடுறாங்கன்னு நமக்கு தெரியாது சார். அது வந்து அந்த கூட்டணியோடைய தர்மத்தை பொறுத்து அவங்க வந்து போடுவாங்க.
ஆ
ஒருவேளை 2.5 வருஷம் நான் ஆட்சி பண்றேன், 2 வருஷம் நீ ஆட்சி பண்ண கூட போடலாம், இல்லை நீங்க எதிர்கட்சி தலைவராகவே இருக்கணும் போடலாம், எப்படி வேணாலும் போடலாம் சார், எப்படி வேணாலும் மாறும் சார்.
ஓ,
அது
கூட்டணி ஆட்சிக்கு இது இருக்கா?
சார் கண்டிப்பா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ பழம்பெரும் தலைவர்கள்லாம் இப்போ இல்லை. ஐயா கலைஞர் ஐயா அவர்களோட ஜெயலலிதா அம்மையாரோட இப்போ யாருமே இல்லை. அவங்களாம் வந்து தனித்து நிற்கிற அளவுக்கு தனி திறமை வைத்திருந்தவர்கள். இன்னைக்கு இருக்கிறவங்களெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அவங்க அளவுக்கு திறமை இருக்கு, இருந்தாலும் அவங்க அளவுக்கு திறமை அந்த சாணக்கியத்தனம்லாம் இருக்கான்னு கேட்டா அதுக்கு நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அந்த வகையில பார்க்கும்போது நான் வந்து கூட்டணி தான் இன்னைக்கு பெருசா பேசுது. இப்போ நீங்க என்ன வந்து எந்த கட்சி எந்த கூட்டணி, ஏன்னா வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெருக்கு தெரு வந்து 10 ஓட்டு 5 ஓட்டு ஒரு சங்கம் வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், எல்லா தெருக்கு ஊர்ல எல்லா இடத்துலையுமே என்கிட்ட வந்து ஒரு 50 ஓட்டு இருக்கு, என்கிட்ட இன்னும் சொல்ல போனா சொந்தக்காரங்க ஓட்டெல்லாம் உருவாயிடும் பொழுது இன்னும் அடுத்தடுத்த எலெக்ஷன்ல என் சொந்தக்காரங்க 40 பேர் இருக்கும், நாங்கள் 40 பேரும் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், அதுக்கு ஒரு சங்கம் வச்சுட்டு செயல்பட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நிகழ்வுகள் நடக்கும்போது அதை பொறுத்து தான் கூட்டணிகளை பொறுத்து தான் ஒவ்வொரு இதுலையும் வந்து அமையுது. அந்த வகையில் பார்க்கும்போது அதிமுகவுடன் விஜய் அவர்கள் கூட்டணி வைத்தானா ஒரு நல்ல எதிர்காலம் தான் நம்ம சொல்ல முடியும். இந்த சரி இந்த இருந்து செயல்பட்டு நாளைக்கு ஒரு வேளை வந்து விஜயகாந்த் மாதிரி வந்து பிரிஞ்சு வந்து தனியாக செயல்பட போறாரா இல்லை அதே கட்சியில இருந்து செயல்பட போறாரா நமக்கு தெரியாது இல்லை. ஒரு வேளை நல்ல விஷயங்கள் பண்ணா அடுத்து அவருடைய இமேஜ் கொஞ்சம் எகுறும், விஜய் அவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்கும் தானே, ஏன் கிடைக்காம போக போகுது?
வெரி குட் சார், ரொம்ப நன்றி.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.